வணக்கம். ராகு கேதுகளுடைய ஒரு நீண்ட விளக்கத்தை கொடுத்துக்கிட்டு போது கொஞ்சம் யூடியூப்ல வந்து இது கட் ஆயிட்டு, இதோட நான் சேர்த்து இணைச்சி விட்றேன், தொடர்ந்து படியுங்கள். அப்ப இந்த இன்னும் எது இன்னொரு எதுல எங்க பிரச்சனை வருது அப்படின்னா, ராகு ராகு கேதுகள் கண்டிப்பாக சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது, இருக்கவே கூடாது. வாழ்க்கை நாசம். ராகு கேதுகள் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது. இருந்தால் அவர்களால் வந்து என்ன சொன்னான்னா, எப்பயுமே சுக்கிரனுக்கு பகைவன் யார் என்று சொன்னால் ராகு. பகைவன் ராகு தான். அப்ப அந்த சுக்கிரனுக்கு பகைவன் ராகு என்று சொல்லும்போது, நீங்கள் பெரும்பாலான ஜாதகத்தில் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் ராகுவோ ராகுவுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருந்து விட்டான் என்று சொன்னால் வாழ்க்கை சிறப்பில்லை. என்ன சிறப்பு இல்லைன்னா, இருக்காங்க, போராடுறாங்க, கருத்து மோதல்கள் வந்து விடுகிறது. சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல போய் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல எங்களுக்கு உயிர்காரகத்தில் இருக்குது, கேதுவுடைய நட்சத்திரம் உயிர்காரகத்துல தான் இருக்குது. அப்ப இவர்களுக்கு அந்த ஆதிபத்தியத்தில் வந்து என்ன சொன்னா மைனஸ் ஏற்பட்டு விட்டுருவது, கருத்து மோதல்கள் வந்து விடுகிறது. அங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவலான வந்து என்ன சொல்லலாம்னா அந்யோன்யமான தம்பதிகளாக இருப்பதில்லை. இதை நான் நிறைய பார்த்துருக்கேன். ரெண்டாவது வந்து என்ன சொன்னா, ராகு கேதுகள் வந்து எப்பயுமே உயிர்காரகத்தில் இருந்தால் சரியான கோணத்தில் இருக்கணும். உயிர்காரகத்திலையும் உயிர்காரகத்துல வந்து ஒரு மூணு கட்டத்தில் வந்து ராகு இருக்கிறது, இன்னொரு மூணு கட்டத்தில் வந்து என்ன சொன்னா கேது கேது இருக்கிறது. கேது இருக்கின்ற கட்டத்தில் வந்து ராகு இருக்கக்கூடாது, ராகு இருக்கின்ற கட்டத்தில் வந்து என்ன சொன்னா கேது இருக்கக்கூடாது. இவங்களுடைய வாழ்க்கையை பாருங்க, போராட்டமா இருப்பாங்க. ஏன் தலைமாத்தி உட்கார்ந்ததுன்னா தலைமாத்தி உட்கார்ந்ததுன்னா என்ன நடக்கும்? தலைமாத்தி உட்காரக்கூடாது. அதாவது கேது என்று சொல்லக்கூடிய தர்ம தர தர்ம தர்ம திரிகோணத்தில் தர்ம திரிகோணத்தில் ராகு இருந்தால் அவனுடைய தர்ம பத்தினி தன்மையை கெடுத்து விடுவான். தர்ம பத்தினி தன்மையை கெடுத்துருவான். சரி, காமம் என்று சொல்லக்கூடிய ராகு இருக்கின்ற இடத்துல போய் கேது உட்கார்ந்தான்னா என்ன நடக்கும்? அவனை வந்து என்ன சொன்னான்னா, ஒரு காமம் என்று சொல்லக்கூடிய இல்வாழ்க்கையை வந்து இணைத்து வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆதிபத்திய முடிய இடத்தில் வந்து கேது இருந்தான்னு என்ன நடக்கும்? வாழ விட மாட்டான். அப்ப இது சரியா உட்காந்துட்டா ஓகே தான். சரியா உட்காரணும், சரியா உட்காரணும். ராகு இருக்கின்ற இடத்துல வந்து மிதுனம் மிதுனம் துலாம் கும்பத்துல வந்து ராகு உட்கார்ந்தால் சேஃப். கேது என்று சொல்லக்கூடிய சிம்மத்திலையும் தனுசுலையும் ஆஹ் மேசத்திலையும் உட்கார்ந்தா ஓகே சேஃப். இப்படி சேஃபாக இருந்தாலும், இப்படி சேஃபா சேஃபா இருந்துச்சுன்னா ப்ராப்ளம் இல்லை. ஆனால் இன்னொரு விதத்துல ஒரு வில்லங்கத்தை வச்சிருக்கான். என்ன வில்லங்கம்? சுக்கிரனுங்கிற வில்லங்கம். அவன் போய் ராகு கேதுகளுடைய நட்சத்திரத்துல உட்காந்துடக்கூடாது. ராகு கேதுகளுக்கு ஒன்னஞ்சு ஒன்பதுல உட்காந்துடக்கூடாது. உட்காந்தா அவங்க கல்யாண வாழ்க்கையும் பாராட்டுற போ போராட்டத்துக்கு வந்து தள்ளி விடுறான். அவங்க கல்யாணத்தையும் போராட்டத்துக்கு தள்ளி விடுறான். அப்ப போராட்டத்துக்கு தள்ளி விடும்போது இங்க வந்து என்ன சொல்றான்னா, இதனால் பாதிக்கப்படுவது என்ன சொல்றான்னா, திருமண வாழ்க்கை மட்டுமல்ல குழந்தைகளும் பாதிக்கப்படுகிறது. அப்ப குழந்தைகள் பாதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி வரும்போது எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறத சிந்தனை பண்ணி பாருங்க. இதுக்கு நான் தீர்வு வந்து கண்டிப்பா சொல்லுவேன். இந்த தீர்வு என்பது ரொம்ப சிம்பிளானது தான், அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நேற்று ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன், அது என்னால் குறைச்சலாக தான் பேச முடிஞ்சது. இன்னைக்கு நீண்டதாக பேசிடுவேன். இது அன்னைக்கு அதில் வந்து கொஞ்சம் குறைச்சலாக பேசியிருக்கேன்னா, இன்னும் இதற்கு திருமணம் வந்து நடக்கும்போது நம்ம எந்த ஆதிபத்தியத்தில் வந்து கோச்சாரத்தையும் கொஞ்சம் நம்ம கவனி, கோச்சாரத்தை முழுமையாக கவனிக்கணும். நம்மளுடைய என்னதான் நம்ம வந்து வாழ்க்கையில வந்து எவ்வளவு பெரிய நல்ல ஜாதகமாக இருந்தாலும் சரிதான், திருமணம் என்று சொல்லி நடக்கும்போது ராகு கேதுகள் உயிர்காரகத்தில் தலைமாத்தி உட்கார்ந்த உட்கார்ந்திருந்தால், தலைமாத்தி உட்கார்தல் என்பது என்னது? தர்ம திரிகோணத்தில் கேது உட்காரக்கூடாது. காம திரிகோணத்தில் வந்து தர்ம திரிகோணத்தில் ராகு உட்காரக்கூடாது. காம திரிகோணத்தில் கேது உட்கார்ந்த உட்கா உட்காராமல் இருந்து இருந்த காலங்களில் திருமணம் பண்ணுங்க. அப்படின்னா என்னன்னா, கரெக்டா வந்து என்ன சொன்னான்னா வந்து மேசம் மேசத்தில் கேது, மேசத்தில் வந்து மேசத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து கேது இருக்கணும். அதே சமயத்துல துலாத்துல ராகு இருக்கணும். இந்த காலங்களில் திருமணம் பண்ணினீர்கள் என்றால ராகு இதெல்லாம் உங்களுக்கு பாதிப்பு வராது. மே மிதுனத்தில் ராகு, தனுசில் கேது இருக்கிற காலத்தில் வந்து கல்யாணம் பண்ணீங்கன்னா பிரச்சனை வராது. அதற்கடுத்து கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது இருக்கிற இருக்கின்ற காலத்தில் நீங்கள் வந்து கோச்சார ரீதியாக இருக்கிற நேரத்தில் கல்யாணம் பண்ணுங்க. ராகு கேதுகளால் வந்து பிரச்சனை வராது.
அதே சமயத்தில் இவர்கள் தலைமாற்றி உட்கார்ந்து விட்டால், தலைமாற்றி உட்காரும் போது இப்ப இப்ப வந்து என்ன சொல்றேன்னா, இப்ப நமக்கு கோச்சாரத்துல வந்து என்ன சொன்னா சிம்மத்துல கேது சரியா இருக்கார், கும்பத்துல ராகு சரியா இருக்கார், பிரச்சனை வராது. அடுத்த வருஷம் வந்து அவர்கள் பெயர்ச்சி ஆகும்போது ஆன்டி கிளாக் வயசுலாம் பெயர்ச்சி ஆகும்போது மகரத்தில் மகரத்தில் கே ராகு, கடகத்தில் வந்து என்ன சொன்னா கேது, அப்பையும் பிரச்சனை வராது. அடுத்து வரப்போறான் பாருங்க, தனுசில் ராகு வரும்போதும் மிதுனத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து கேது நடக்கின்ற கல்யாணங்கள் ஒன்றரை வருஷம் சிறப்பாக இருக்காது, சிறப்பா இருக்காது. இதற்கு என்ன மாற்று கருத்து இருக்கிறது என்பதை வச்சு நீங்க சொல்றீங்கன்னா, நீங்கள் வந்து இதை பரிசித்து பாருங்கள். உங்களுடைய கல்யாண நாள்களை வந்து டேட்டா டேட்டா கல்யாண நாள் போட்டு எத்தனை மணிக்கு எத்தனை மணி டு எத்தனை மணிக்குள்ள கல்யாணம் முடிஞ்சது அப்படிங்கிற ஒரு அதுல ஒரு சென்டரான டயத்தை போட்டு பாருங்க. அப்படி பார்க்கும்போது ராகு கேதுகள் சரியான இடத்துல உட்கார்ந்துருக்கான்னு பாருங்க. ராகு கேதுகள் உட்காரக்கூடாத இடம் வந்து என்ன சொல்றான்னா வந்து காமத்திரிகோணத்தில் கேது உட்காரக்கூடாது, காமத்திரிகோணத்தில் கேது உட்காரக்கூடாது, தர்ம திரிகோணத்தில் ராகு உட்காரக்கூடாது. இவ்வளவுதான். இப்படி இல்லாமல் இருந்தால் அந்த கல்யாணம் நன்றாக இருக்கும். இப்படி இருந்தால் அந்த கல்யாணம் நன்றாக இருக்காது, கல்யாணம் நன்றாக இருக்காது. அதனால நம்ம என்ன செய்யணும்னா கண்டிப்பாக கல்யாணத்தையும் பார்த்து முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டோம். நீங்கள் பெரும்பாலான உங்க கல்யாண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை சிறப்பாக இல்லாமல் இருக்கு. எல்லாரும் நீங்க பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணியிருப்பீங்க. சில பேர்லாம் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியுமா, பொருத்தம் ஆயிரம் பொருத்தம் பார்த்தும் என்ன ஜோதிடம் வந்து பொய் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் நான் வந்து ஒரு சேலஞ்சு பண்றேன். உங்க கல்யாண காலத்துல வந்து என்னதான் ராகு கேதுகள் தலைமாத்தி கிடந்ததான்னு பாருங்க. தலைமாத்தி கிடந்தாலும் அந்த நீங்க வந்து கல்யாண வாழ்க்கையில் வந்து சரியான பிக்சேஷன் பண்ணலைன்னு தான் அர்த்தம். இது இப்ப சொல்றோம், இப்ப நமக்கு தெரியுது. இறைவன் வந்து அந்த அந்த ஞானத்தை வந்து அந்த கலைவாணி கொடுத்தா நம்ம சொல்றோம். அதே மாதிரி அன்னைக்கு தெரியலையே அப்படி நிறைய பேர் பாடுபடுறாங்களே. அப்ப இந்த பாடுபடுவதற்குள்ளாம் காரணம் வந்து என்ன சொன்னா ஒன்லி ராகு கேதுகள் தான். அப்ப அந்த மாதிரி ஒரு அமைப்புகள் வந்து உங்களுக்கு இருந்தா தான் அந்த பிரச்சனைகள் வருகிறது, இல்லைன்னா வராது, வரவே வராது. இப்ப இந்த மாதிரி ஒரு கல்யாணங்கள் வந்து என்ன சொல்ல தலைமாத்தி இருக்கின்ற காமத்திரிகோணத்தில் வந்து கேதுவும் தர்ம திரிகோணத்தில் ராகுவும் இருந்தால் என்ன நடக்கிறது என்று சொன்னால், வாழ்க்கையில நான் சொல்லிடுறேன், யாரும் தப்பா எடுத்துக்கிட வேண்டாம். திருமணம்லாம் நடந்துரும். திருமணத்திற்கு பிறகு வந்து என்ன சொன்னான்னா வந்து கற்பு என்று சொல்லக்கூடிய நாலாம் இடம் வந்து பாதிக்கப்படுகிறது. அது ஒண்ணு கணவனுக்கு பாதிக்கப்படலாம், அதனால மனைவிக்கு பாதிக்கப்படலாம். எங்கேயோ வந்து என்ன சொன்னா ஒரு அவுட் ஆஃப் ஸ்டேஷனுடைய தொடர்புகள் வருகிறது. இது என்னுடைய ஆய்வில் நான் எடுத்து இந்த மாதிரி வந்து என்ன சொன்னா ஜாதக ரீதியாக பிறந்திருக்கிறவர்களுடைய அமைப்பு எப்படி இருக்கிறது, கல்யாணம் பண்ணவங்க வந்து இந்த ஆண்டி கிளாக் வயசுல உட்கார்ந்திருக்கிற ஒரு நிலைமையில எப்படி இருக்கிறது என்பதை நான் பரீட்சித்து பார்த்து தான் இந்த வீடியோவை போடுறேன். இந்த வீடியோவை போடுறேன். அப்பங்கும்போது என்ன சொன்ன, நீங்கள் எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும், ராகு கேதுகள் தான் ஜாதகத்தின் வந்து என்ன சொன்னா வந்து கதாநாயகன் கதாநாயகி. இவர்கள் சரியான கோணத்தில் இருக்கிற பொருள்காரகத்தில் இருந்தால் பொருள்காரகத்தோடு இணைங்க, உயிர்காரகத்தில் இருந்தால் உயிர்காரகத்தோடு இணைங்க. ஏன்னா பொருள்காரகம் என்பது பொருள்காரகம் என்பது காற்றும் மண்ணும் தண்ணீரும் தான். பொருள்காரகம் என்பது மண்ணும் தண்ணீரும். உயிர்காரகம் என்பது நெருப்பும் காற்றும். இதை இணைத்தால் எப்படி இருக்கும் என்பதை நீங்களே பரிச்சித்து பாருங்க. இது பஞ்சபூத தத்துவம் தானே. அந்த பஞ்சபூத தத்துவத்தை வந்து யாரும் மாற்ற முடியாது. அப்ப மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் அதை வந்து சிந்தனை பண்ணித்தான் ஆகணும். சிந்தனை பண்ணாமலாம் இருக்க முடியாது. அப்ப இதுதான் இந்த வாழ்க்கையுடைய சித்தாந்தம். இதை வந்து நான் நிறைய வந்து இந்த மாதிரி ஆண்டி கிளாக் வயசுல வந்து இந்த ராகு கேதுகள் உட்கார்ந்து இருக்கிற ஜாதகங்களுக்கு கல்யாணங்கள் ஃபிக்ஸ் ஆகி வந்து என்ன சொன்னா ஃபிக்ஸ் ஆகி டேட்டு குறிச்சு நின்றுச்சு. அதே அந்த பொண்ணை வந்து நிறைய பேர் விரும்புகிறார்கள், ஆனால் கல்யாணம் நடக்க மாட்டேங்குது. ஏதோ ஒரு விதத்தில் தட்டி தட்டி போய் விடுகிறது. ஏதோ ஒரு விதத்தில் தட்டி தட்டி போய் விடுகிறது. அதெல்லாம் சாதாரணமான விஷயங்கள் கிடையாது. இதெல்லாம் என்னத்துக்கு அப்படின்னா முன்னோர்கள் செய்த பாவம் தான். முன்னோர்கள் செய்த பாவம். அப்ப முன்னோர்கள் செய்த பாவம் அப்படிங்கும்போது மனிதனா பிறந்தவன் என்ன சொன்னான், அந்த பூமியில பிறந்துட்டு வந்து தவறு பண்ணாமல் வாழ முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இப்படித்தான் இருக்குது. ஒண்ணு பணத்தால தட்டி தப்பு பண்ணிடுதான், இல்லைன்னா மனத்தால தப்பு பண்ணிருந்தான், இல்லை மண்ணால தப்பு பண்ணிருந்தான், இல்லைன்னா பொண்ணால தப்பு பண்ணிருந்தான், இல்லைன்னா பெண்ணால தப்பு பண்ணிருந்தான். அவன் இதை அதாவது வந்து இதை தீர்வுக்கு கொண்டு வர முடியாது, தீர்வுக்கு கொண்டு வர முடியாது. ஆனால் சமாளிக்க கத்துக்கொள்ளலாம், சமாளிக்கலாம். மழை பெய்கிற இடத்துல வந்து இருந்துட்டான், மழை பெய்ய எப்பயும் பெஞ்சிட்டே இருக்கும். அதுக்கு தக்கன நம்மளுடைய ஜாகை என்று சொல்லக்கூடியதை நம்ம வந்து மாத்தி அமைச்சுக்கிட்டு அந்த சீதோஷ நிலைக்கு தக்கன மாதிரி நம்ம வாழ கத்துக்கிட்டால் தான் இந்த பூமியில வாழ முடியுமே தவிர இல்லை என்று சொன்னால் வாழவே முடியாது.
வாழவே முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அதெல்லாம் நீங்க வந்து நினைக்கிற மாதிரி கிடையாது. அப்ப அதனால என்ன சொல்றேன்னா, உங்க குழந்தைகளுடைய திருமணத்தை பண்ணும்போது ஆண்டி கிளாக் வயசில் வந்து ராகுகேதுகள் இல்லாத இல்லாத கோச்சார காலங்களை பார்த்து பண்ணுங்கள். அது ஒன்றரை வருஷத்துக்கு அப்படித்தான் இருக்கும். எப்ப இதை நீங்க நல்லா பா பார்த்தீங்கன்னா என்ன சொல்றேன்னா ஒண்ணுமே கிடையாது, ரொம்ப சிம்பிள் தான். மேசத்துல மேசத்துல ராகு இருக்கக்கூடாது, சிம்மத்துல ராகு இருக்கக்கூடாது, தனுசுல ராகு இருக்கக்கூடாதுங்க. இது மெயின் பாயிண்ட். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா, மிதுனத்துல கேது இருக்கக்கூடாது, துலாத்துல கேது இருக்கக்கூடாது, கும்பத்துல கேது இருக்கக்கூடாது. இப்படி இல்லாத காலங்களாக நீங்கள் பார்த்து திருமணம் பண்ணணும். இதே நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா, மிதுனத்தில் ராகு இருக்கும்போது பண்ணலாம், தனுசில் கேது இருக்கும்போது பண்ணலாம், மேசத்தில் கேது இருக்கும்போது பண்ணலாம், மேசத்தில் வந்து கேது இருக்கும்போது பண்ணலாம், சிம்மத்தில் கேது இருக்கும்போது பண்ணலாம், தனுசுல கேது இருக்கும்போது பண்ணலாம். அதே மாதிரி ராகு வந்து என்ன சொன்னா மிதுனம், துலாம், கும்பத்தில் இருக்கும்போது நீங்க தாராளமா பண்ணலாம். அது வந்து சேஃபிங். அதற்கடுத்து வேற ஏதாவது கிரக நிலைகள் இருந்தால் வந்து பிரச்சனைகள் வரலாம், இல்லைன்னா வராது. அப்ப இந்த மாதிரி ஜாதகத்தில் வந்து உங்களுக்கு இன்னொரு ஐட்டம் என்ன சொன்னா, சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் ராகு கேதுகள் இருக்கக்கூடாது. ராகுகேதுகளுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரனோ, சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் ராகுகேதுகள் இருந்தாலும் பிரச்சனைக்குரியதாக தான் அந்த திருமண பந்தம் இருக்கிறது. அதனால் எல்லோரும் நீங்கள் வந்து கொஞ்சம் பரீட்சித்து பார்த்து வந்தன சொன்னா சர்ப்ப வழிபாடுகள் பண்ணுங்க. யார் வீட்டுல பிரச்சனை இருந்தாலும் சர்ப்ப வழிபாடு பண்ணுங்க. எல்லாத்துக்கும் காரணம் இந்த ரெண்டு கதாநாயகர்கள் தான். இந்த ரெண்டு கதாநாயகர்களை தவிர வேற யாருமே கிடையாது. அதனால ஜாதகத்தை ஜோதிடர்கள் உன்னிப்பாக பார்க்கும்போது ராகு கேதுகள் என்ன ஆதிபத்தியத்தில் உட்கார்ந்து, பொருள்காரகத்தில் உட்கார்ந்திருக்கும் போது ஓரளவு பிரச்சனை தெரியாது. உயிர்காரகத்தில் உட்கார்ந்திருக்கும் போது அது சரியான கோணத்தில் உட்கார்ந்திருக்கிறதான்னு பார்க்கணும். இது சரி, இப்ப என் ஜாதகத்துல நல்லா தான் இருக்குது, என்னுடைய பிள்ளை ஜாதகத்துல பொண்டாட்டி ஜாதகத்துல நல்லா தான் இருக்குது, மூத்த பிள்ளை ஜாதகத்துல நல்லா தான் இருக்குது. அப்போ எங்கடா வந்து உனக்கு ஊழ் விழமான்னு அடுத்த பிள்ளை பிறந்திருக்கா, அது ஜாதகத்துல பாரு. பார்த்தோம்னா அந்த எதிர்கோணத்தில் இருந்தால் அங்கே என்ன நடக்கிறது என்று சொன்னால், காம சம்பந்தப்பட்ட இல்லற வாழ்க்கை சம்பந்தப்பட்டதில் ஒரு இல்லீகல் கேண்டக்ட் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகளை வந்து பிரிகிறார்கள் அல்லது மரணமாகிறார்கள். இது என்னுடைய வாழ்க்கையில் முன்னோர்கள்ல இருந்து பார்த்துருக்கேன், எங்க அப்பாவுடைய ஜென்ரேஷனை பார்த்துருக்கேன், என் ஜென்ரேஷனை பார்த்துருக்கேன். அதுல எங்கேயோ ஒன்று அடிபட்டுக்கிட்டே இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துட்டே இருக்குது. ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ளே எழும். ஏன் ஏன் அப்படின்ட்டு கண்டுபிடிச்சேன். கண்டுபிடிச்சு அதற்கு தீர்வும் கண்டுபிடிச்சேன். தீர்வு என்பது வழிபாடு தான். லட்சக்கணக்கான ரூபாய்கள் செலவழிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதை சரியான கோணத்தில் வந்து அந்த பரிகாரம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான ஒரு நிகழ்வு தான். நான் இதே மாதிரி ஒரு இடத்துல பண்ணி கொடுத்து வந்து பண்ணி கொடுத்தேன். இந்த போய் செய்யுங்க, இந்த இடத்துல செய்யுங்க அப்படின்னு கரெக்டாக நாள் குறிச்சு செஞ்சேன். செஞ்சாங்க. ஒரு நான் முப்பத்தேழு வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாம ஒருத்தனுக்கு கல்யாணம் நடந்தது. அந்த கல்யாணத்துக்கு நான் போயிட்டு வந்தேன். ஆனால் போயிட்டு வந்த பிறகு என்ன நடந்தது? அந்த வீட்டோடைய தொடர்பு எனக்கு கட்டாயப்போச்சு. அதான் பரிகாரம் சொன்னேன். ஆனால் இந்த இதுதான் உலகம். அந்த குரு என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் உடையவர்களை கடைசியில மகரத்துல போய் நீசம், ஏன் காரியம் முடிஞ்சவொடனே உனக்கு என்னடா வேலை போடா அப்படின்ட்டாங்க. நான் என்ன செஞ்சேன்? விட்டால் விட்டது விட்ட விட்டு விட்டாயா பிடிச்சது போ, அடுத்த பிரச்சனைக்கு என்கிட்ட வரமாட்டே இல்ல, அடுத்த பிரச்சனைக்கு என்கிட்ட வரமாட்டே இல்ல அப்படின்ட்டு நான் பாட்டுக்கு எப்பயுமே ஒரு சுமை இறங்கி விட்டதப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன். என்ன காரணம்? நன்றி இல்லாத உலகம். நன்றி இருக்காது. அதற்கு எவ்வளவு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஆஹ் பெரிய அந்த கண்டுபிடிக்கிறது என்பது ஜோதிடத்துல வந்து என்ன சொன்னா பெரிய கர்மாந்திரம் பிடிச்ச விஷயம். அதை யாருமே வந்து என்ன சொன்னான்னா அவ்வளவு ஈஸியா தெரியாது. ஆனால் உள்ளார்ந்து போகணும். அதற்கு திசைகள் நமக்கு சாதகமா இருக்கணும். நம்மளை காப்பாத்தி கொள்வதற்கு சரியான ஜீவ சமாதிகள் கிடைக்கணும். இதெல்லாம் கிடைச்சது. அதனால இந்த வீடியோவை எல்லாரும் ரசித்து பாருங்க. ஒண்ணுக்கு ரெண்டு தடவை பாருங்க. அப்ப உங்களுடைய ஜாதகத்தில் உயிர்காரகத்தில் ராகு கேதுகள் வந்து சரியான கோணத்துல அமர்ந்திருக்கான்னு பாருங்க. உங்க குழந்தைகள் ஜாதகத்துல ஆண்டி கிளாக் வைஸ் ஆச்சுன்னா அங்க என்ன பிரச்சனை வரும் என்றது காமம் சார்ந்த இல்லீகல் தொடர்புகளும் கள்ள உறவுகளும் பிரச்சனையா வந்து குடும்பத்தை நாசமாக்குவதற்கு இந்த ஆதிபத்தியத்தில் இருக்கிறது. அதனால சர்ப்ப வழிபாடு பண்ணுங்க, சர்ப்ப பிரதிஷ்டை பண்ணுங்க. அந்த சர்ப்ப பிரதிஷ்டை எப்ப பண்ணணும்னு ஒரு கணக்கெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஜாதகம் இருந்தா வாங்க. வந்து வந்து என்ன சொன்னா நீங்க வந்து நேரடியாக கூட வந்து என்ன சொன்னா அதுக்கு என்ன செய்யணும்னு கேளுங்க. சரியான நாள் குறிச்சு கொடுத்து நீங்களே உங்க ஊர்ல பண்ணுங்க. பிரச்சனைகள்லாம் கிடையாது. பண்ணினீங்கன்னா பிள்ளையார் கோயிலில் தான் பண்ணணும். அதுக்கு இடம் கிடைக்கணும், அதுக்கு இடம் கொடுக்கணும், இதெல்லாம் செய்யணும். சமீபத்தில் வந்து என்ன சொன்னா திருவாதிரை நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கிற அன்று நான் ஒரு பிரதிஷ்டை பண்ணினேன்.
பண்ணேன். என்ன காரணம்னா, எங்களுடைய குடும்பம் சார்ந்த ஒரு விஷயத்திற்கு வந்து ரொம்ப நாள் கனவு பண்ணிட்டேன். இன்னும் ஒன்றும் பண்ண வேண்டியது இருக்குது. சுவாதி நட்சத்திரத்துல பண்ணுவேன், அல்லது சதய நட்சத்திரத்துல பண்ணிடுவேன். அதற்கு குரு எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு, குருவுக்கு சந்திரன் எப்படி இருக்கணும், இப்படியெல்லாம் ஒரு கணக்குகள் இருக்குது. அதனால கண்டிப்பா உங்க ஜாதகத்தில் ராகு கேதுகளால் ஏற்படக்கூடிய இந்த மாதிரி பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு சாஸ்திரத்தில் வழி இருக்கிறது. கண்டிப்பாக வந்து மாறும். அடுத்த ஜென்ரேஷன் நல்லா இருக்கு. இந்த ஜென்ரேஷன்ல பாதிக்கப்பட்டவங்க கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா உங்களுக்கு தீர்வு கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.